மார்க்கெட்லயே கம்மி சேதாரம் விநாயகர் அருளால எல்லார் வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும் தங்க நகைகள் சேதாரத்தில் ஒரு பர்சன்ட் குறைவு வைர நகைகள் கேரட்டுக்கு ஐந்தாயிரம் குறைவு என்ன மாமா சௌக்கியமா நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப சந்தோஷம் எல்லாம் குடும்பத்தோட இருக்கீங்க பிரெண்ட்ஸோட இருக்கீங்க சோ ஹாப்பி டு சி ஆல் ஆஃப் யூ பத்திரிகை தொலைக்காட்சி உடல் நண்பர்களுக்கும் வணக்கம் எவ்வொருத்தரும் பேசும்போது மேலகன் எவ்ளோ ஸ்பெஷல் எவ்ளோ ஸ்பெஷல் சொல்லிட்டே இருந்தாங்க நைன்டி சிக்ஸ்னு ஒரு படம் நம்ம எல்லாருமே ரொம்ப பாதிச்ச படம் அந்த கதை மட்டும் இல்ல அந்த வந்து அவர் கதையன் பண்ண விதம் அதுல இருந்த இசை அதுல இருந்த உரையாடல் அதுல ஒரு வார்த்தை தப்பா இருந்தா கூட அந்த படமே ஒர்க் ஆகாது அப்படி வந்து இழைச்சி அழைச்சி பண்ண ஒரு படம் அந்த படம் பார்த்துட்டு நான் பிரேம் சார்ட்ட கூப்பிட்டு நான் பேசியிருந்தேன் பியூட்டிஃபுல்லா இருந்துச்சுங்க ஒவ்வொரு ஷார்ட்டும் வந்து மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி சொல்ற மாதிரி நிறைய படங்கள்ல கிடைக்கிறது இல்லை பெரிய வெற்றி படங்கள்ல கூட அது அமையறது இல்லை பட் இந்த படத்துல இன்னைக்கு நம்ம மறக்க முடியாத ஒவ்வொரு காட்சி அவ்வளோ அழகா இருக்கும் அவரோட கூப்பிட்டு பேசியிருந்தேன் அதுக்கப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து நம்ம ஜெய்பிஎம் டைரக்டர் ஞானவேல் சொன்னாரு எங்க உங்களுக்காக ஒரு கதை வச்சிருக்காரு உங்ககிட்ட கொடுக்க மாட்டேங்கிறாரு பயப்படுறாரு மட்டும் சொன்னாரு இப்படி ஒரு மனுஷன் எனக்கு ஒரு கதை வேற எழுதி வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாருன்னு உடனே நானே மெசேஜ் போட்டேன் வேற யாருக்கும் போயிடக்கூடாது நமக்கு வரணுங்கிறதுக்காக சோ அவர் மெசேஜ் பண்ணி சொன்னேன் நம்ம மீட் பண்ணலாமா எனக்கு இந்த கதை ரெடியா தான் கொடுங்கன்னு சொன்னேன் அவர் வந்துட்டு ஒரு புக்கு கொண்டு வந்தாரு இந்த புக்கு கொடுத்து இந்த புக்கு மட்டும் நீங்க படிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு சரிங்க என்ன இப்ப நடுவா நீங்க வேற ஏதாவது படம் பண்ணல நைன்டி சிக்ஸ் முடிச்சிட்டு ஆறு வருஷம் படம் பண்ணலைங்க இந்த மனுஷன் எப்படி உங்க ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வச்சாங்கன்னு தெரியல வேற இல்ல ப்ரொடியூசர்ஸ் தான் எப்படி விட்டு வச்சாங்கன்னு தெரியல பட் அதுதான் பிரேம் ஒரு பணம் புகழ் பின்னாடி ஓடுற ஆள் இல்ல அந்த ஆர்ட்டுக்காகவும் அந்த எழுத்துக்காகவும் மட்டுமே இருக்கிற ஒரு அபூர்வ சில மனிதர்கள் இருப்பாங்களே அந்த மாதிரி பொருட்காட்சியில வைக்கிற பீஸ் வேறு அப்படி ஒரு ஆள் வந்து ஒரு அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கொண்டு வந்து ஒரு மூணு மாசம் ஷூட்டிங்ல இருந்தேன் அந்த புக்கு படிக்கும் போதே ஒரு ஆறு இடத்துலயாவது கண்ண தண்ணி போயிட்டே இருக்கு பேப்பர் நடைஞ்சிருச்சேன்னு சொல்லி நான் திருப்பிட்டு இருக்கேன் படிச்சு முடிச்சுட்டா எனக்கு வந்து அந்த அந்த பு புக்கை பத்தி என்ன சொல்றதுன்னே தெரியல ஏன்னா மனசுக்குள்ள வந்து சக்தி சொன்ன மாதிரி அவ்வளவு உணர்ச்சிகளை கொண்டு வருது நான் தேங்க்ஃபுல்லி நாங்க வந்து ஜெனரேஷன் நான் அப்பா அம்மா வந்து கிராமத்துல இருந்து வந்தவங்க நான் சென்னையில படிச்சிருக்கேன் பட் ஹாலிடேஸ் ஃபுல்லா கிராமத்துல தான் இருக்கும் இந்த படம் வந்து இந்த புக்கு படிக்கும் போது எனக்கு இருந்த உணர்வு என்னன்னா இது தமிழ்நாடு இது நம்மளுக்கு இல்லை இதுதான் நாம இல்ல அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்துட்டே இருந்துச்சு அது கரெக்டா கோவிடுக்கு அப்புறம் அது இந்த படம் கூட இந்த புக்கு கூட கோவிட்ல எழுதின புக்குன்னு தான் நினைக்கிறேன் ஏன்னா கோவிட் வந்து அந்த பீரியட் நம்ம எல்லாருமே யோசிக்க வச்சிருக்கு நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் நம்ம அப்பா அம்மா என்ன இருக்காங்க அப்பா அம்மா கிட்ட பேசுறோமா அண்ணன் தம்பி கூட பேசுறோமா நம்ம சொந்தக்காரங்க கூட பேசுறோமா நம்ம ஊருக்கு போறோமா நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போறோமா அந்த தேடல் எல்லாருக்கும் இருந்துட்டே இருக்கு நான் இப்ப வந்து சென்னையில ஒரு தீபாவளி பொங்கல்னா சென்னை காலி இங்க யாருமே இருக்கிறது இல்ல டோல்கேட்ல போய் நின்னம்னா அத்தனை வண்டி நிக்குது எல்லாரும் ஊருக்கு தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கு நம்மளுடைய ரூட்ஸ் என்னவோ அதை விட்டுறக்கூடாதுங்கிற தேடல் இருக்கு அதை மிக கச்சிதமா கேப்சுலேட் பண்ற படமா நான் மேலகன் பாக்குறேன் அண்ட் இந்த படம் வந்து படம் பார்த்தவங்க ஒவ்வொருத்தராக வந்து பிஸ்னஸில் பார்க்குறாங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்க எப்படிங்க அந்த கதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இவ்வளோ கமர்ஷியலான ஒரு படம் இது ஏங்க நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னேன் ஆக்ஷனும் காதல் காட்சி மட்டுமே கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது இல்லையா ஸோ அந்த மாதிரி இதில் வந்து அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இந்த இந்த படம் பேசுது ஸோ அந்த வகையில் இந்த படம் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் இருக்கவரு அவர் என்னமே என்ன அண்ணன்ட்டு நாராயணசாமி சார்

அதனால நைட்ல எதிர்பார்த்து வந்துடாதீங்க ஆனால் அந்த ஒவ்வொரு நைட்லயும் சாமி சார் கூட உட்காந்து நாங்க பேசிட்டு இருந்த விஷயங்கள் ஆகட்டும் ஏன்னா அவரே பேசிட்டு இருந்தாரு நான் கேட்டுருந்தேன்னு சொன்னா அவர் கோவப்படுவாரு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து பேசிட்டு இருந்தோம் ராஜகிரண் சார் ராஜகிரண் சார்லாம் வந்து ஒரு கதையை ஓகே பண்றதே அவ்வளவு பெரிய விஷயம் அவர் வந்து தம்பி இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலான படம் இந்த படத்துல இந்த கதை அதுல எழுத்துட்டு இருக்கிற ஒரு விஷயமும் மிஸ் ஆகாம கொண்டு வந்து சேர்த்துட்டனாலே போதும் அதான் பெரிய விஷயம்னாரு சோ நானும் சாமி சார் நாங்க பேசும்போது இந்த சீனில் இருக்கிற இந்த அழகு குறையாம நம்ம என்ன பண்ணிட முடியும் அதை ஒரு செக் ஒரு சின்ன பெசங்க கூட மிஸ் பண்ணிடாமல் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கறத ஐ திங்க் எங்களோட கான்வெசேஷன் மோஸ்ட் அதை பற்றியே இருக்கும் அண்ட் இன்னொரு விஷயம் வந்து அருண்சாமி சார் சொன்னது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவர் ஒரு வில்லேஜ் பாய் அப்படிங்கிறாரு அவர் வில்லேஜ் பாய் மாதிரி அங்கே இருக்காரு யார் சொல்ல ஒத்துக்க முடியாது நான் இன்ன வரைக்கும் ஒத்துக்கல ஆனால் அவருக்கு அவ்வளோ ஒரு கனெக்ட் இருக்கு அவ்வளோ ஒரு மெமரிஸ் இருக்குது தஞ்சாவூரில் போய் அங்கேயே இருந்து அந்த படம் ஃபுல்லாக நாங்கள் ஷூட் பண்ணது அந்த வந்து நான் கேட்டுட்டு இருந்தேன் தஞ்சாவூருக்குன்னு ஸ்லாங் இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தேன் இல்லைங்க சுத்தமான தமிழ்னா தஞ்சாவூர்ல பேசதான் சுத்தமான தமிழ் எல்லா ஆக்சென்ட் இருக்கும் பட் சுத்தமா கிளீனா இருக்கிறது தஞ்சாவூர் தான் சொன்னாரு அப்ப அங்க ஒரு தமிழ் டீச்சர் ஒரு தங்குறதா உங்களை விட்டாங்க அவங்க ஏ வாப்பா அப்படின்னாங்க ஓ இதுதான் தஞ்சாவூரான நான் அப்பயே புரிஞ்சுக்கிட்டேன் அதாவது வெள்ளந்தியா இந்தியா ஒரு சின்ன ஒரு பிளாக் கூட இல்லாம நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கன்னு யோசிக்காமட்டுறது இருக்கு இல்லையா அது அந்த ஒரு செகண்ட்ல புரிஞ்சுது அது அதை தான் படம் நான் டிராவல் ஆனேன்னு சொல்லலாம் அண்ட் சார் அவர் அடுத்து அழகா சொல்லியிருந்தாரு ரெண்டு பேர் உட்கார்ந்து பேசுறதே ஒரு ஒரு அழகான ஒரு திரைப்படம் அப்படின்னு சொன்னாரு அந்த மாதிரி வந்து முன்ன ரொம்ப நாள் கவனமா சந்திக்கிற ரெண்டு பேர் பகிர்ந்துக்கிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கும் அதுல அவ்வளவு சுவாரஸ்யம் இருக்க முடியும் அதை வந்து எப்படிதான் இந்த மனுஷன் எழுதினாருனே தெரியல அதுவும் ஆரே நாள்ல எழுதுனேன் அப்படின்னு சொல்றாரு என்னமோ வந்து அப்படியே ஒரு ஃபுளோல எழுதின ஒரு கதை நினைக்கிறேன் சோ இந்த படம் நடிச்சது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் அண்ட் டுவெண்ட்டி செவன்த் இந்த படம் வரப்போது இட் வில் பி அன் அதர் ஸ்பெஷல் ஃபில்டி சிக்ஸ் எந்த அளவுக்கு ஸ்பெஷல் ஃபிலிமோ அந்த அளவுக்கு இந்த படமும் ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்மா இருக்கும் நான் நம்புறேன் அண்ட் முக்கியமாக கோவிந்தாஸ் இந்த மியூசிக் பத்தி சொன்னோம் நைன்டி சிக்ஸ் காதலே காதலே வந்து இன்னைக்கும் எல்லாரும் ஒய்ஃபுக்கும் லவருக்கும் வச்சிருக்கிற ரிங் டோன் வந்து காதலே காதலே அந்த பாட்டு தான் இருக்கு அந்த மாதிரி அவங்க ஊருக்கு போகும்போது இந்த படத்தோட பாட்டை கேட்டுட்டு போகாமல் இருக்க மாட்டாங்க அண்ட் அகைன் கமல்சா இருக்கு பெரிய நன்றி சொல் அவருடைய அந்த ஒரு லயன்ஸ் வாய்ஸ் சொல்றதா அவர் பாடி கொடுத்தது அந்த படத்துல வர ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் அதுக்கு அவர் ஆட் பண்ண வேல்யூ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது ஸோ கமல் சார் நம்ம உலக நாயகன் அவர்களுக்கு மறுபடியும் முன்னாடி நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் அண்ட் இந்த கதை அழகா வந்து சேரணும் அப்படிங்கும் போது நைன்டி சிக்ஸ்ல இருக்கிற எல்லா ஒவ்வொரு பொக்கிஷம் ஒவ்வொரு ஒவ்வொரு டெக்னீஷியனும் அப்படியே இந்த படத்துக்குள்ள வந்தது மகி வந்ததாகட்டும் இல்லை கோவிந்தா சந்தா வந்ததாகட்டும் எடிட்டர் ஆகட்டும் அவங்க அப்படியே இந்த படம் அந்த இந்த கதையே அவங்கள தேர்ந்தெடுத்துக்கிச்சு அந்த கதை என்னென்ன தேவையோ அது ஒவ்வொன்றா செதுகி கிச்சனே சொல்லலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ரேர் ஃபில்மாவே நான் அதை பார்க்குறேன் வெரி வெரி ஸ்பெஷல் ஃபார் ஆல் ஆஃப் இஸ் அண்ட் டூடிங் அண்ணா கிட்ட கொடுத்துட்டா பிரச்சனையே இருக்காது இந்த படம் எப்படி வரணுமோ மிஸ் ஆகாம கரெக்டாக வந்துடும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்கன்னு நம்பிக்கை இருந்துச்சு அந்த வகையில் இந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயமும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து முழுசா வந்திருக்கலையே அந்த ஒரு வடிவம் இருக்குல்ல அது அகில இட்ஸ் வெரி வெரி ஸ்பெஷல்

அவர் சாப்பிட்டு சாப்பிட்டுருக்காரு அவர் எழுப்பணும் எப்படி எழுப்புறது அதான் கொஞ்சம் சூத்தா மாட்டேன் தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்சல வச்சு விட்டுனும் அந்த வார்த்தை எனக்கே புதுசா இருந்துச்சு இப்படிதான் பேசுவாங்களா இல்லை எங்க ஊர்ல இப்படிதான் பேசுவாங்க அப்படின்னு சொன்னாங்க சோ இந்த யதார்த்தம் இருக்கு இல்லையா எந்த ஒரு ஸ்கிரீன் இல்லாம ஃபில்டர் இல்லாம நம்ம நோ ஃபில்டர்னு போடுவோம்ல ஹேஷ்டேக்ல அந்த மாதிரி நோ ஃபில்டர் ஜோன்ல இருக்க ஒரு கேரக்டர் நம்ம ஊர்ல பொதுவா ரொம்ப நல்லவனா இருக்கணும் பாசமா இருக்கிறவனை வந்து ஏமாளின்னு சொல்லிடுவோம் ஆனா அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அவர் கிரியேட் பண்ண கேரக்டர் வந்து மத்தவங்க என்ன சொன்னாலும் தன்னோட இயல்புல இருந்து மாறாம இருக்கிற கரெக்டர் இருக்கு இல்லையா சோ அதுதான் அந்த கேரக்டர் அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா எழுதி இருக்காரு அவரு சோ அதுல அவருக்கு தான் எல்லா பெருமையும் இட்ஸ் லைக் அ க்ளவ் சார் கார்த்தி சார் அந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி தான் நாங்க பாத்துருக்கோம் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா நம்ம டேரக்டர் சாருக்கு வந்து ஒரு அழகான ஒரு நாஸ்டாலஜிக் கனெக்ட் வந்து அந்த பாடல்கள் மூலயமா குடுக்கறத நைன்டி சிக்ஸ்லயே வந்து பார்த்தோம் இல்லையா ஏன்னா அந்த ஒரு பாட்டு உடனே அப்படியே எல்லா ஃபீலிங்ஸும் கொட்டிட்டு வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜா சார் பாடல்கள் வந்து யூஸ் பண்ணி

எங்களுக்கு இந்த அவுடோர் லைஃபே தெரியல அப்படின்னு சொன்னாங்க இந்த மாதிரி சொந்தங்கள் இருக்குன்னு தெரியலன்னு சொன்னாங்க ஏன்னா எங்க சிங்கிள் சைல்டு ஆயிடுச்சு சோ அப்ப அத்தை மாமா சித்தப்பாங்கிற அந்த சொந்தங்களும் இல்லாம போயிடுது கசின்ஸுங்கிற விஷயமே இல்லாம போயிடுது இல்லையா சோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குமே இது ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும்னு நான் ஓகே சோ நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் வந்து பட ஒரு தெரப்பி மாதிரி போய் பாக்கலாம்னு நினைக்கிறேன் சார் இந்த படத்தை அண்ட் சரி ஏதோ உங்க ரொம்ப தொல்லை பண்றேன் தொல்லை பண்றேன்னு சொல்லிட்டே இருந்தாரு படத்துல இருக்கா மாறியே தொல்லை பண்ணுறேன் என்ன அப்படி தொல்லை பண்ணீங்க என்னங்க நைட் ஷூட்டிங் போயிட்டு வருவோம் நைட் ஷூட்டிங் போயிட்டு வெறும் வயிற்றுல தூங்க முடியுமா தூங்க முடியாது காலைல சாப்பிடணும் இவரு தூங்குறேன் தூங்குறேன் பாரு போற காலைல எழுப்பி வாங்க சார் சாப்பிட போறான் சொல்லி சாப்பிட்டு போய் தூங்கி வச்சிருவேன் அப்போ கரெக்டா ஒரு மணிக்கு எனக்கு பஸ்ஸு அவர் தூங்கிட்டு இருப்பாரு திரும்ப ஒரு மணிக்கு எழுப்பி வாங்க லன்ச் கம்பெனி குடுங்கன்னு கூட்டிட்டு போவாங்க சோ இந்த மாதிரி சின்ன சின்ன தொல்லை ஒரு மணிக்கு ஒரு மனிதல தூங்குறதுலேருந்து எழுப்பிட்டு

நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா நாங்க சந்தோஷமா வேலை மக்கள் சந்தோஷமா படம் பார்க்க முடியும் அதனால நாங்க ரொம்ப ஹாப்பியாவே இருக்கோம்